ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராஜா பேசுறேன். நாமக்கல் சினிமா குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தங்கமணி பேசுறேன். நாமக்கல் சினிமா குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கணபதி நாமக்கல் சினிமா குடும்பத்தில் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தனலட்சுமி பேசுறேன். நாமக்கல் சினிமா குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுமுகம் பேசுகிறேன். நாமக்கல் சினிமா குடும்பத்தில் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமல் பேசுறேன். நாமக்கல் சினிமா குடும்பத்தை சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஞானவேல் பேசுகிறேன். நாமக்கல் சினிமா குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாமக்கல் குமார் பேசுகிறேன். நாமக்கல் சினிமாவின் குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.